சேலம் மாவட்ட செயலாளர் மானமிகு சி பூபதி தோழர் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்வுக்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் தோழர் ஊமை ஜெயராமன் தோழர் அவர்களுக்கும் மற்றும் பிள்ளையண்ணன் தோழர் அவர்களுக்கும் என்னுடன் வருகை புரிந்திருக்கக்கூடிய அம்மையார் கமலம் அம்மையார் அவர்களுக்கும் சுஜாதா அம்மையார் அவர்களுக்கும் தடகூர் தமிழ்ச்செல்வி அம்மையார் அவர்களுக்கும் மற்றும் கண்டன உரை நிகழ்த்தியிருக்கும் மாரி கருணாநிதி தோழர் அவர்களுக்கும் இறுதியாக நன்றி உரை நிகழ்த்தவிருக்கும் ரா சந்தோஷ் தோழர் அவர்களுக்கும் மற்றும் இந்தியா கூட்டணி தலைவர்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த இந்தி திணிப்பு வரலாறு நேற்று இன்று நடக்கிறதில்லை. ஏறக்குறைய ஒரு 150 ஆண்டு காலமாக இந்தியாவில் இந்தி திணிப்பை தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. இது இந்தியாவில் மட்டும்தான் நடக்குதா என்று பார்த்தோம்னாக்க மற்ற நாடுகள்ல இந்த மாதிரி மொழி திணிப்புகள் இருக்கா என்று ஒரு கேள்வி வருகிறது. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டாக்க இப்ப நியூஸ்ல சுவிட்சர்லாந்துல எடுத்துக்கிட்டாக்க அங்க வந்து ஒரு சிறிய நாடு தான். அந்த நாட்டுல வந்துட்டு ஆங்கிலம் இருக்கு, சுவிஸ் மொழி இருக்கு, இத்தாலி மொழி இருக்கு. இது எல்லாமே வந்துட்டு அலுவல் மொழியாக அங்க ஒரு சர்க்குலர் வரணும்னாக்க 4 மொழிகள்ல அங்க வந்து அலுவல் மொழியாக்கி சர்க்குலர் வருது. அதே போலதான் மலேசியாவை எடுத்துக்கிட்டாக்க அங்க வந்து மலேய மொழி இருக்கு, அங்கேயும் தமிழ் வந்து அலுவல் மொழியாக இருக்கு, ஆங்கிலம் அங்க இருக்கு, அங்கேயும் 4 மொழியில சர்க்குலர் வந்து 4 மொழி அலுவல் மொழியாக வருது. சிங்கப்பூர், சென்னை போன்ற சிறிய நாடுதான் அது சிங்கப்பூர். சிங்கப்பூர்லயும் தமிழ் இருக்கு, சிங்கப்பூர் மொழி இருக்கு, ஆங்கிலம் இருக்கு. இந்த மாதிரி அங்க இந்த மாதிரி நாடுகள்லாம் மொழி திணிப்பு என்பதே இல்லை. காரணம் ஏன் இந்தியாவுல மட்டும் ஏன் மொழி திணிப்பு இருக்கு என்று பார்த்தோம்னாக்க இங்க வந்து ஹிந்தி மட்டும்தான் இருக்கணும் என்று நினைக்கிறாங்க. மற்ற நாடுகள்லாம் எல்லா மொழிகளுக்கும் பிரதிநிதித்துவம் ஜனநாயகப்படுத்தப்பட்டதுனால மற்ற நாடுகள்ல ஹிந்தி இந்த மொழி திணிப்பு என்ற ஒரு போர் இல்லை. தொடர்ந்து ஒரு 150 ஆண்டு காலமாக இந்தியாவுல மட்டும் மொழி திணிப்பு இருக்கிறதுக்கு காரணம், அதையும் முதலாக தமிழ்நாட்டில இருந்து மட்டும்தான் இந்த எதிர்ப்பு மொழி எதிர்ப்பு என்ற கொள்கை வந்து தமிழ்நாட்டில இருந்து மட்டும்தான் வந்திருக்கு. அதுல தந்தை பெரியார் அவர்கள் அப்பா வந்து சொன்னாரு, 1935ல சொன்னாரு, நீங்க எல்லாம் ஆங்கிலம் படிங்க, ஆங்கிலம் படிச்சு வல்லுநர்களாக வரணும் என்று தந்தை பெரியார் அவர்கள் சொல்லும்போது அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் வந்து அதை எதிர்த்தது. இல்ல அப்போதும் காங்கிரஸ் தான் வந்து இந்தியா கொண்டுட்டு வந்து திணிச்சது. அன்னைக்கு நம்ம வந்து காங்கிரஸை எதிர்த்து தான் நம்ம வந்து மொழி போரை வந்து அன்னைக்கு இந்திய விரட்டி அடிச்சோம். ஆனால் அன்னைக்கு இருந்த காங்கிரஸ்க்கும் இன்னைக்கு இருக்கிற காங்கிரஸ்க்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மளுடைய இளந்தலைவர் raghulgandhi அவர்கள் உத்தரப்பிரதேசத்துல பேசும்போது சொல்றாரு, நீங்க எல்லாரும் ஆங்கிலத்தை படிங்க, ஆங்கிலத்தை படிச்சாதான் நீங்க எல்லாரும் வந்துட்டு அதிகாரிகளாக ஒரு நிறுவனத்துல போயிட்டு அதிகாரிகளாக வேலை செய்ய முடியும், தமிழ்நாட்டுல போய் வேலை பார்க்க முடியும், ஜப்பான்ல போய் வேலை பார்க்க முடியும், உலக நாடுகள்ல போய் நீங்க வேலை பார்த்து உங்களுடைய நீங்க தன்மானத்தோட பொருளாதார வளர்ச்சி அடையணும்னாக்க ஆங்கிலம் படிங்கன்னு என்று சொல்லி இன்று காங்கிரஸோட தலைவர்கள் காங்கிரஸை வந்து ராகுல் காந்திக்கு முன் ராகுல் காந்திக்கு பின் என்று இரண்டு வகையாக பிரிக்கலாம். அப்ப ராகுல் காந்தியை தலைமையாக ஏற்றுக்கொண்ட இன்றைய காங்கிரஸ் ஆங்கிலம் படிங்க, ஆங்கிலம் படிச்சாதான் நீங்க வந்து பொருளாதாரத்துல முன்னேற முடியும், SC ST தாழ்த்தப்பட்ட மக்கள் முன்னேற்ற மேல்நிலைக்கு வர முடியும் என்று இன்றைய காங்கிரஸ் தலைவர் வந்து வலியுறுத்துறாரு. அதே சைடு RSS தலைவர் மோகன் பகவத் என்ன சொல்றாருன்னா, நீங்க எல்லாம் ஆங்கிலம் படிக்காதீங்க, ஹிந்தி மட்டும் படிங்க, ஹிந்தி படிச்சாதான் உங்க வாழ்வு மேம்படும் என்று மோகன் பகவத் சொல்றாரு. சரி, ஹிந்தி படிச்சா என் வாழ்வு மேம்படும். சரி, எனக்கு இப்ப 48 வயசாகுது, இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஹிந்தி தேவை, எந்த இடத்துலயும் எனக்கு தேவையில்லை. சரி, அப்படியே நான் வேற மாநிலம் ஆந்திரா போறேன், தெலுங்கானா போறேன்னாக்கா அங்க எனக்கு ஹிந்தி தேவைப்படலை. அங்க அப்படி இன்னொரு மூன்றாவது மொழி கட்டாயம் படிச்சே ஆகணும்னா இப்ப மலையாளம் இருக்கு, கன்னடம் இருக்கு, தெலுங்கு இருக்கு, இத்தனை மொழியும் ஒருத்தர் ஒரு மாநிலத்துக்கு போகணும்னா படிக்க முடியுமா? உதாரணத்துக்கு நான் ஒரே ஒரு தகவலை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். என் மகன் ஆந்திராவில போய் MBA படிச்சாரு, டூரிசம் டிராவல்ஸ் எடுத்து அந்த கோர்ஸ் எடுத்து படிச்சாரு. அந்த கோர்ஸ் எடுத்து ஆந்திராவில படிக்கும்போது அவருக்கு ஆங்கிலம் மட்டும்தான் தேவைப்பட்டது. அந்த தெலுங்கு மொழி படிக்க வேண்டிய தேவை அவருக்கு அங்க இல்லை. இன்னைக்கு அந்த MBA படிச்சதுனால உலக நாடுகள் சவுதி, ஜார்ஜியா, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு இங்க இருக்கிற டூரிசம் மக்களை வந்து அங்க போய் அனுப்பிடுறாங்க. அப்ப அனுப்பிடும் போது அந்த மலேய மொழி படிச்சிருக்கணுன்ற தேவையில்லை. ஹிந்தி மொழி நம்ம உத்தரப்பிரதேசத்துக்கு அனுப்பணும்னாக்கா அந்த ஹிந்தி மொழி படிச்சிருக்கணுன்ற தேவை இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு இருக்கிற இந்த ஆங்கிலம் மட்டும் படிச்சா போதும், உலக வர்த்தக அனைத்து உலக நாடுகள் அனைத்தையும் சென்று வரலாம் என்பதற்கு உதாரணமாக தான் அன்றே அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னாரு, நம்ம மொழி கொள்கையை பிரதமர் நேரு வச்சே சொன்னாரு, இந்தி பேசாத மக்கள் ஏற்கும் வரை மொழி திணிப்பு இருக்கக்கூடாது, இருமொழி கொள்கை தான் என்று சட்டமன்றத்துல அறிஞர் அண்ணா கொண்டுட்டு வந்தாரு. அன்னை தமிழ் காக்க ஆங்கிலம் வந்து வர்த்தகத்தை பெருக்குவதற்காகவும் ஆங்கிலத்தை படிச்சு இன்னைக்கு ஆங்கிலத்தை படிக்கிறவங்க எல்லாரும் உலக நாடுகள் முழுசும் போய் தமிழர்கள் தான் கோல வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இங்க கடை தெருவுல இங்க வந்துட்டு ஜூஸ் கடை இருக்கு, ஆட்டோ ஓட்டுநர்கள் இருக்காங்க, டூ வீலர்ல போறவங்க இருக்காங்க. எல்லாரும் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பாக்குறதுக்கு இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப வசதியாக இருக்கிறது என்றால், அன்னைக்கு தந்தை பெரியார் அவர்கள் ஏற்றி வைத்த பெரும் நெருப்பு இன்றும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு திராவிட கழக தோழர்கள் எல்லாரும் இன்னைக்கு வந்துட்டு நம்ம போராட்ட களத்துல இருக்கிறோம்னா, அதை இந்த மக்கள் இன்னைக்கு வந்து அமைதியாக அவங்கவுங்க வாழ்க்கையை நடத்துறாங்க அப்படின்னா அதற்கு காரணம் நம்முடைய இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிடர் கழகமும் என்றென்றும் எடுக்கும் முன்னெடுப்புகள் தான் போராட்ட களத்துல முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வந்து ரெண்டு பேரும் தலைவர்களோட கரங்களை பற்றி கொண்டு இன்னைக்கு நிதியமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்து உங்களுக்கு வந்துட்டு மும்மொழி கொள்கை ஏத்துக்கலனாக்க நாங்க உங்களுக்கு வந்துட்டு கையெழுத்து போட மாட்டோம், 5000 கோடி உங்களுக்கு வந்து கிடைக்காதுன்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. ஆனால் நம்மளுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உறுதியாக சொல்றாரு, நீங்க 10,000 கோடி கொடுத்தாலும் என் மக்களை நான் 2000 ஆண்டு காலம் பின்னோக்கி தள்ள விடமாட்டேன் என்று, நான் மும்மொழி கொள்கையில கையெழுத்து போட மாட்டேன் என்று உறுதியாக நிற்கிறார். அந்த தலைவரின் கரங்களை பற்றி கொண்டும் raghulgandhi ஆங்கிலம் பேசுங்கள், ஆங்கிலம் தான் உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தும் என்று சொன்ன அந்த தலைவர், தேசிய தலைவர் கரங்களை பற்றி கொண்டும் நம்மளுடைய ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் என்ன 92 வயசுலையும் இந்த இனம் காக்க நம்மளுடைய மொழிக்காகவும் மான மரியாதைக்காகவும், இது வெறும் மொழி பற்று மட்டும் இல்ல, மொழி பிரச்சனை மட்டும் இல்ல, நம்ம மக்களுடைய மானம் மரியாதை சுயமரியாதை காக்கிறதுக்கான போராட்டம் என்று கூறிக்கொண்டு நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.